Hey guys, welcome to Mouni Media. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நடிகர் ஒரு படத்தில் ஸ்டார் அந்தஸ்துக்கு உயர்றாரு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் அவர் நிறைய ஆக்ஷன் படங்களை பண்ணியிருப்பார். அதுதான் அவருக்கு மெயின் ரீசனாக இருக்கும். ஏன் அப்படின்னா ரசிகர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படங்களை தான் நிறைய விரும்பி பார்க்குறாங்க. அதனால ஒரு நடிகர் ஸ்டார் லெவலுக்கு உயர்றாரு அப்படின்னாவே அவர் நிறைய இந்த மாதிரி படங்கள்ல நடிச்சிருப்பாரு. இந்த மாதிரி சண்டை காட்சியில் நடித்த எத்தனையோ நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலுக்கு உயர்ந்துடுறாங்க. ஆனால் தன்னோட உயிரை பணயம் வச்சு ஆபத்தான காட்சிகளில் நடிக்கிற சண்டை கலைஞர்களுக்கு போதுமான அங்கீகாரம் எப்பயுமே கிடைக்கிறதில்ல. அதே போல 50 வயசை தாண்டினாலும் ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா சினிமாவில் நிறைய வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் வில்லனாவும் அடியாளாவும் நடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி நிறைய சவால்களை தாண்டி சில ஸ்டண்ட் கலைஞர்கள் மட்டும்தான் நடிகராகவும் ஜொலிக்கிறாங்க. இது மாதிரி சண்டை கலைஞராக அறிமுகமாகி குணச்சித்திர நடிகராக ஒரு இடத்தை தக்க வச்சிருக்க அழகு அப்படிங்கிறவரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அழகு அப்படின்ற பேரை சொல்லும் போது யாருன்னு தெரியாது. ஆனால் இவரோட ஃபோட்டோவை காமிச்சாதான் தெரியும். இது மாதிரி தான் சினி ஃபீல்டில் நிறைய பேர் நம்மளுக்கு அடையாளம் தெரியாமலே போயிருக்காங்க. இவரோட பர்சனல் லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய கொளத்துப்பட்டி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் பிறந்து வளர்ந்திருக்காரு. இவரோட சின்ன வயசுலயே இவங்க அம்மாவும் அப்பாவும் இறந்துடுறாங்க. இதனால இவர் அவரோட தாத்தா வீட்டில் தான் வளர்ந்திருக்காரு. 1969 வேலை தேடி சென்னைக்கு வந்திருக்காரு. நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிறுவனத்தில் இவருக்கு வேலை கிடைச்சிருக்கு. ஆனாலும் இவருக்கு தற்காப்பு கலை மேல இருந்த ஆர்வத்தினால கோபாலன் அப்படிங்கிற ஒரு கராத்தே மாஸ்டர் கிட்ட களரி, சிலம்பம் இதெல்லாம் கத்துட்டு இருந்திருக்காரு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா எக்மூர்ல நடந்த ஒரு தற்காப்பு கலை நிகழ்ச்சியில இவரு கலந்துட்டு இருக்காரு. அந்த கலை நிகழ்ச்சியில இவரோட மொத்த திறமையை வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ இந்த கலை நிகழ்ச்சி நடந்த 2 நாளுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா ஸ்டண்ட் கோரியோகிராஃபர் மாதவன் வந்து பாத்தீங்கன்னா சினிமாவில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. மாதவன் அவர்கள் இவர்கிட்ட கேட்டப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல என்ன பேசுறதுன்னு தெரியாம என்னோட குரு கிட்ட கேட்டுட்டு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இவர் போயிட்டு கோபாலன் மாஸ்டர் கிட்ட சொன்னப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா தேடி வந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க சொல்லியிருக்காரு. இப்படிதான் இவரோட சினிமா கெரியர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல சிவாஜி, ரஜினி, கமல், மோகன்லால், அமிதாப் பச்சன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவோட உச்சபட்ச நடிகர்களுக்கு பணியாற்றியிருக்காரு. இவர் இன்டர்வியூல சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதை பத்தி தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். 1975 வெளியான துணிவே துணை அப்படிங்கிறது தான் இவரோட முதல் படம். இந்த மூவில பாத்தீங்கன்னா ஜெய்சங்கர் அப்படிங்கிறவர் லீட் ரோல் ஆக்ட் பண்ணியிருக்காரு. இந்த மூவியோட ஃபர்ஸ்ட் டே ஷூட்லேயே பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு சொன்னதும் ஏதோ ஒரு வேகத்துல என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா காலை தூக்கி ஜெய்சங்கர் தலைமையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அடிச்சிட்டு இருக்காரு. அப்ப அவரோட தலையில இருந்த விக்கே பறந்துட்டு இருக்கு. இவர் வந்து அது மாதிரி அடிக்கும் போது இவர் குனிஞ்சிட்டதுனால பெரிய ஆபத்து எதுவும் ஏற்படாம தப்பிச்சிருக்காரு. ஸோ அந்த மூவியோட டைரக்டர் பாத்தீங்கன்னா ரொம்ப கோவமா இவர்கிட்ட திட்டியிருக்காரு.
இவர் சோகமாக இருந்ததை பார்த்துட்டு ஜெயசங்கர் அவர்கள் இவங்க பக்கத்தில் வந்துட்டு, உங்கள் ஃபைட் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, நல்லாவும் இருக்குது, ஆனால் சண்டை காட்சியில் நடிக்கும்போது நீங்கள் அடிக்கிற மாதிரி மட்டும்தான் பண்ணணும், ஆனால் அடிக்கக்கூடாது, கொஞ்சம் உங்களோட வேகத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இல்லைன்னா டெய்லி வந்து ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொமெண்ட்டை ஒரு ஃபன் மொமெண்ட்டாக மாற்றிருக்காரு. ஸோ இத்தனை வருஷம் என்னோட சினிமா வாழ்க்கைக்கு இவர் சொன்ன வார்த்தைகள் தான் நான் கடைபிடிச்சிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத இவர் சொல்லியிருக்காரு. அந்த விஷயம் நடந்தப்ப ஜெயசங்கர் அவர்கள் என்கிட்ட கோவப்பட்டிருந்தா அதுதான் என்னோட கடைசி படமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காரு. ஸோ ஜெயசங்கர் அவர்களை என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, தமிழ் சினிமாவிலேயே பார்த்தீங்கன்னா முதல் முறையா கராத்தே அந்த படத்தின் மூலமா தான் அறிமுகமாகியிருக்கு. அந்த மூவிக்கு அப்புறமா இவர் stunt யூனியன்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ இவருக்கு நிறைய வாய்ப்புகள் தானாவே தேடி வர ஆரம்பிச்சிருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா வாழ்க்கை தொடங்கி 15 வருஷமா தொடர்ந்து ஸ்டண்ட் மேனா மட்டும்தான் ஆக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போ பொது இடங்களுக்கு இவர் வெளியே போறப்ப மக்கள் எல்லாரும் இவரை பார்த்து பொறுக்கி, பொண்ணுங்க கையை பிடிச்சி இழுக்கிறவன், ரவுடி இப்படின்லாம் சொல்லி திட்டுவாங்களாம். அதுக்கப்புறம் 1988 வந்து பாத்தீங்கன்னா செந்தூர பூவே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த மூவி தான் இவருக்கு மக்கள் கிட்ட வேறொரு முகத்தை அறிமுகப்படுத்தியிருக்கு. இந்த மூவி நடிச்சதுக்கு அப்புறமா இவர் வெளியே போனப்ப மக்கள் எல்லாரும் செந்தூர பூவே படத்துல நடிச்சவர் தானே இவரு அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இவரு ஒரு நடிகர் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டதுமே 100 பேரை தூக்கி போட்டு அடிச்ச மாதிரி ஒரு எனர்ஜி வந்துச்சான் இவருக்கு. இவர் வந்து பாத்தீங்கன்னா கமல் அவர்கள் நடிச்ச கைதியின் டைரி அப்படிங்கிற படத்துல நடிச்சிருக்காரு. இந்த மூவியை ஹிந்தில ஆக்ரி ரஸ்தா அப்படிங்கிற பேர்ல ரீமேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இவருக்கு ஹிந்திலையும் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா கமல் சார் தான். அது மட்டும் இல்லாம அவர் கூட நடிச்ச அதிர்ஷ்டம் தான் எனக்கு ஹிந்திலையும் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. அந்த படத்துல கமல் அவர்களுக்கு பதிலாக நடிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா அமிதாப் பச்சன். ஸோ இவரு ஹிந்தில அமிதாப் பச்சன் கூட எல்லாம் சேர்ந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு. இது மாதிரி இவர் தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம், ஒரியா, ஆங்கில படத்துல கூட இவர் நடிச்சிருக்காராம். இவர் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டரா இருந்தாலும் ஹீரோவுக்கு வந்து டூப் போட்டது 2 படங்கள்ல மட்டும்தான் பண்ணியிருக்காரு. அந்த 2 படங்களும் யாரோடது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசன் அவர்களோடது தான். நான் பிறந்த மண் மற்றும் தியாகம் இந்த 2 படங்களுக்காக தான் இவர் வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசன் அவர்களுக்காக டூப் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மூவிலையும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்திருக்கு, அதையும் இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. நான் பிறந்த மண் அப்படிங்கிற படத்துல சிவாஜி கணேசன் அவர்களுக்கு இவர் டூப் போட்டப்ப அந்த சண்டையில வில்லன் நடிகரா நடிச்ச ஜஸ்டின் அவர்களை இவர் கொஞ்சம் பலமா தாக்கிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு மூக்குல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரத்தம் வந்திருக்கு. ஸோ இது மாதிரி ஒரு வில்லன் நடிகரை நம்ம காயப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியில எனக்கு ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. அதுக்கப்புறமா சிவாஜி அண்ணன் தான் கூப்பிட்டு இதெல்லாம் சினிமாவில ரொம்ப சகஜம், இதுக்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மூவி முடிஞ்சப்புறம் இந்த மூவில ரொம்ப நல்லாவே ஃபைட் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவரை கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சண்டை காட்சிகள்ல நடிக்கும்போது என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிற சில விஷயங்களையும் பாத்தீங்கன்னா இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. பொதுவாகவே சண்டை காட்சிகள்ல நடிக்கும்போது விபத்துக்கள் நடக்கிறது ரொம்பவே சகஜமா இருக்கும். அது மட்டும் இல்லாம எங்க ஸ்டண்ட் யூனியன்ல நிறைய பேர் இறந்தே போயிருக்காங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காரு.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சே தான் நடிக்கிறோம். கண்ணாடியை உடைக்கிற சீன்லலாம் கூட பார்த்தீங்கன்னா ஆக்ஷன்னு சொல்கிற வரைக்கும் தான் பயமாக இருக்கும். ஆனால் ஆக்ஷன்னு சொன்னதுமே ஒரு தைரியம் வந்துடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறோம்னு எங்களுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு ஆக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி உயரமான கட்டடத்திலிருந்து குதிக்கிற சீன்லலாம் ரொம்ப கவனமாக நடிக்கணும். கரெக்டாக போர்டில் குதிக்கலை அப்படி இல்லைன்னா ஆளே காலி ஆயிடுவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இது மாதிரி தான் இவருக்கு ஒரு அனுபவம் நடந்திருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்களோட எனக்குள் ஒருவன், சத்யா இந்த ரெண்டு படங்கள்ல நடிக்கும்போது பால்கனிலையும் உயரமான கட்டிடங்கள்ல இருந்தும் குதிக்கிற காட்சிகள்ல நிறைய நடிச்சிருக்காரு. அப்பெல்லாம் எனக்கு அடிபடலை, ஆனா ஒரு முறை 7 அடியில இருந்து விழும்போது பெரிய காயத்தோட அடிபட்டுருச்சு அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. இது மாதிரி காயங்கள் வந்தாலுமே எனக்கு ரிஸ்க் எடுக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவருக்கு பிடிச்ச நடிகர்களை பத்தியும் இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. இவருக்கு எம்ஜிஆர் அவர்களை தான் ரொம்ப பிடிக்குமா. இப்ப இருக்கிற நடிகர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தனுஷை இவருக்கு ரொம்ப பிடிக்குமா. இவர் பாத்தீங்கன்னா தனுஷ் அவர்களோட வேங்கை மற்றும் பட்டாசு இந்த படங்கள்ல நடிச்சிருக்காரு. அவரோட உருவத்துக்கும் திறமைக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்காரு. தனுஷோட ஆக்டிங் சில நேரத்துல எனக்கு கமல்ஹாசன் அவர்களை நினைவுபடுத்துது அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இவரை அப்ரிஷியேட் பண்ற மாதிரி இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இவர் வந்து பாத்தீங்கன்னா பாக்கியராஜ் அவர்களோட சின்ன வீடு அப்படிங்கிற படத்துல நடிச்சிட்டு இருந்திருக்காரு. அந்த டைம்ல பாக்கியராஜ் அவர்கள் வந்து குமுதம் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்ப அவர் வந்து இல்லையே சார் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிருக்காரு. அதுல கமல்ஹாசன் அவர்களோட இன்டர்வியூ ஒன்று இருந்திருக்கு. அந்த இன்டர்வியூல ஏன் தாடி வச்சு நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை இவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு கமல்ஹாசன் அவர்கள் பாத்தீங்கன்னா நடிகர் அழகு வந்து எப்போதுமே தாடியோட இருக்காரு, ஸோ அவரை மாதிரி நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையா இருந்தது, அதனால நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து இவருக்கு ஒரு பெரிய அப்ரிசியேஷனா இருந்திருக்கு. இதை பார்த்ததுமே இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ரஜினி அவர்களோட இவருக்கு கிடைச்ச ஒரு அனுபவத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் ஆக்ட் பண்ண ராணுவ வீரன் அப்படிங்கிற படத்துல இவர் சண்டை காட்சியில நடிச்சிட்டு இருந்திருக்காரு. அப்ப ஃபயர் சீன்ல இவர் வந்து டூப் போட்டிருக்காரு. அந்த ஃபயர் சீன்ல வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பான இவர் ட்ரெஸ் போட்டுட்டு தான் ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஆக்ஷன்னு சொன்னதுமே நெருப்பு வச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ட்ரெஸ்ல வந்து நெருப்பு பிடிக்கவே இல்லையா. அதனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பெட்ரோல் அதிகமா ஊத்தி எரிய விட்டுருக்காங்க. அந்த ஃபயர் ப்ரூஃப் ஜாக்கெட் பாத்தீங்கன்னா ஒரு 8 கிலோ வரைக்கும் இருக்குமா. அதையும் தாண்டி தீ தலைக்கு மேல இவருக்கு எரிய ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ள புகை சூழ இவரால் மூச்சு விடவே முடியாம போயிருக்கு. ஸோ பயந்து போன இவரு உடனே தலைக்குப்புற படுத்து கையை காலை அசைச்சிருக்காரு. தீயை எவ்வளவு அணைக்க முயற்சி செஞ்சாலும் அதை அணைக்கவே முடியாம எரிஞ்சிட்டே இருந்திருக்கு. அவ்வளவுதான், இதோட நம்ம கதை முடிஞ்சது, நம்ம செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம என் குடும்பம் என்னாகும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இவருக்கு மனசுல ஓட ஆரம்பிச்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வழியா இவரோட ட்ரெஸ்ஸை கிழிச்சு தூர எரிஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க இருந்த டீமையும் இவர் வந்து பாத்தீங்கன்னா திட்டிருக்காரு. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சிருக்கு இவங்க இந்த ஃபயர் ப்ரூஃப் ஜாக்கெட்டை தலைகீழா போட்டு விட்டுருக்காங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த நெருப்பு உள்ளுக்குள்ளார எரிய ஆரம்பிச்சிட்டு இருக்கு.
அந்த டைமில் அங்கே ரஜினி அவர்கள் வந்து இல்லாமல் இருந்திருக்காரு. ஆனால் அடுத்த நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே திட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்ன அழகு நீங்கள் இந்த மாதிரி காட்சிகளில் ஏன் நடிக்கிறீங்க, உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, இனிமேல் இந்த ரிஸ்க்கை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்காரு. சினி ஃபீல்டில் ரஜினி அண்ட் kamal haasan இவங்க ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஃபைனலாக இவர் பார்த்தீங்கன்னா நம்மளோட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கூட இருந்த அனுபவத்தை சொல்லியிருக்காரு. நம்ம விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்காப்பு கலையை முறையாக கற்றுக்கல, ஆனாலுமே அவர் நடிக்கிற மாதிரி வேற யாராலையும் நடிக்க முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக நடிப்பார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. நான் விஜயகாந்த் அவர்களோட சிறையில் பூத்த சின்ன மலர்கள் மற்றும் செந்தூர பூவே இதில் நடிச்சிருக்கேன், அவர் கூட நடிச்சதை என்னால் மறக்கவே முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. சண்டை காட்சிகளில் வர்ற சம்மர் ஷாட்டை இவர் ரொம்ப சர்வ சாதாரணமாக ஆடிப்பாராம். அது மட்டும் இல்லாமல் ஸ்பின் கிக் அப்படிங்கிறத இவரை மாதிரி வேற யாராலுமே பண்ண முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அது மாதிரி மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா நான் மோகன்லால் அவர்கள் கூடவும் ஒர்க் பண்ணியிருக்கேன், அவர் ரொம்பவே ஃபிட்டாக இருப்பார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் எப்பவுமே ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருப்பார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இது மாதிரி ஒவ்வொரு நடிகர்களோட நடிக்கும் போதுமே அது எனக்கு ஒரு பாடமாக தான் நிறைய கற்றுட்டு இருந்திருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. 70 வயசை தாண்டின stunt master azhagu வந்து பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட படங்களில் ஸ்டண்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் ஆக்டும் பண்ணியிருக்காங்க. இவர் தமிழில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 18 படங்களில் நடிச்சிருக்காரு. அது என்னென்னு சொல்கிறேன் கேளுங்க. 1983 வெளியான பாயும் புலி அப்படிங்கிற படத்தில் இவர் ஒரு ஃபைட்டரை ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் 1987 வெளியான ஏட்டிக்கு போட்டி அப்படிங்கிற படம், 1988 செந்தூர பூவே, அதே வருஷம் பார்த்தீங்கன்னா மதுரைக்கார தம்பி, அதுக்கப்புறம் 1989 ராஜா சின்ன ரோஜா அப்படிங்கிற படம், அதுக்கப்புறம் 1991 அம்மா பிள்ளை, அப்புறம் 1993 காத்திருக்க நேரமில்லை, 2007 மலைக்கோட்டை அப்படிங்கிற படத்தில் அன்புன்ற கேரக்டரோட ஃபாதராக நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் 2010 வெளியான தமிழ் படம் அப்படிங்கிறதுல கோட்டீஸ்வரன் அப்படிங்கிற கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் 2011 வெளியான வேங்கை படத்தில் குரு சுவாமி அப்படிங்கிற கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் 2015 வெளியான ஐ மூவில விக்ரம் அவர்களோட ஃபாதராக இவர் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் 2015 மாரி படத்தில் அன்புன்ற கேரக்டராக இவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் 2016 வெளியான அட்டி, அதே வருஷம் வெளியான கத்தி சண்டை, அதுக்கப்புறம் 2017 முத்துராமலிங்கம், அதுக்கப்புறம் 2017 வெளியான வீரையன், அதுக்கப்புறம் 2019 வெளியான தொரட்டி, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 2023 N4 இந்த படங்கள்லாம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இது மாதிரி தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா முகம் தெரியாமல் தமிழ் சினிமாவுக்காக உழைக்கிற எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திரைத்துறை சார்ந்த கலை நிகழ்ச்சிகளில் இவங்களுக்கான அடையாளம் கொடுத்து இவங்களுக்கான அங்கீகாரத்தையும் கொடுத்தாங்கன்னா அது கண்டிப்பாக வரவேற்க வேண்டிய விஷயமா சிறப்பானதாக இருக்கும். ஸோ அழகு அவர்கள் ஆக்ட் பண்ண எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் மௌனி மீடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.